சினிமா பிரபலங்கள், பெரும்பாலும் பிரபலங்கள் இல்லை பணக்காரர்கள், கோட்டீஸ்வரர்கள் தங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற இந்த மிடில் கிளாஸ், கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கும் கூட வந்து பழக மாட்டாங்க. பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அதை பழக மாட்டாங்க. தனக்கு இணையாக இருக்கிறவங்க தான் பழகுவாங்க. அந்த பழக்கம் கூட பார்த்தீங்கன்னா அங்கே அக்கம் பக்கம் பழக்கமாக இருக்காது. வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு பழகுற ஒரு பழக்கமாக தான் இருக்கும். எங்கேயாவது ஒரு விழாக்கள்லையோ அல்லது ஒரு கிளப்லேயோ இப்படி பழக்கிறதா தான் இருக்கும். ஆனால் கவுண்டமணி அவங்களுடைய மனைவி இறந்த பொழுது அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க தான் முதல்ல வந்து அடிச்சு பிடிச்சி ஓடி வந்திருக்காங்க ஓடி வந்திருக்காங்க. அதில் ஒரு அம்மா கொடுத்த பேட்டி வந்து எனக்கு ரொம்ப கனத்த இதயமாயிடுச்சு. வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பேரை சொல்லி சொல்கிறாங்க, சாந்தி வந்து அவ்வளோ தங்கமான ஒரு மனுஷி. நான் ஏதாவது ரேஷன் பொருள் வாங்கிக்கின்னு அப்படி ரோட்டில் அந்த தேனாம்பேட்டை வழியாக வரும்பொழுது காரில் வந்துருந்தால் பார்த்துட்டு கார் கதவை திறந்து உள்ளே ஏறுமா, வீட்டுக்கு தானே போகிற, ஏறுமா உள்ள அப்படின்னு ஏற்றின்னு வந்து என்னை வீட்டில் ட்ராப் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, எங்கள் வீட்டு விசேஷம்னா அவங்க வீட்லையும் வாங்கிப்பாங்க அப்படின்னு அந்த அக்கம் பக்கம் அந்த பாகுபாடு இல்லாமல் அந்த இணக்கமான இருந்ததற்கான காரணம் என்னன்னா, ஆரம்பகட்ட காலத்தில் கவுண்டமணி ஆகட்டும் அவருடைய மனைவி ஆகட்டும் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க.